Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கல்வி சவால்களும் தீர்வுகளும். எழுதி வாசிப்பவர் ஆ மேரி றெசோதா. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டானது மனித நாகரிகத்தின் வரலாற்றில் மிக வேகமான மாற்றங்களை ஏற்படுத்திய காலமாக கருதப்படுகின்றது. அறிவியல், தொழில்நுட்பம், பொருளாதாரம், அரசியல், சமூக அமைப்பு என அனைத்து துறைகளிலும் நிகழும் மாற்றங்கள் மனித வாழ்க்கையின் போக்கையே மாற்றி அமைத்துள்ளன. இத்தகைய சூழலில் கல்வியை காலத்தின் தேவைக்கு ஏற்ப மாற்றியமைக்க வேண்டிய தேவை எழுந்துள்ளது. குறிப்பாக கல்வியானது வெறுமனவே எழுத்தறிவை வழங்குவது மட்டுமன்றி மனிதரை சமூகத்தோடு இணைக்கின்ற பாலமாகவும் உள்ளது. ஒருவரை மனித வாழ்க்கைக்கு தயார்படுத்தி சமூக மாற்றத்தின் அடித்தளத்திற்கு உரம் சேர்க்கும் வகையில் கல்வியில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது காலத்தின் கட்டாயமாகின்றது. இன்றைய நவீன சூழமைவில் கல்வித்துறை பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது. அவற்றை சரியாக புரிந்து கொண்டு காலத்துக்கு ஏற்ப தீர்வுகளை நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கல்வியின் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்ற முடியும். கல்வி கற்றால் வேலை பெற்றுவிட முடியும் என்ற மனோநிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் வேலை உலகுடன் தொடர்புடையதாக கல்வி மாறிக்கொண்டு வருகின்றது. குறிப்பாக இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தொழிற்சந்தை மாற்றமுறும் தன்மைக்கு ஏற்ப வாழ்க்கை திறன்கள் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை புதிய சூழலுக்கு அமைவாக தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டிருக்க வேண்டிய தேவை ஒன்று எழுந்துள்ளது. உலக அளவில் சகல சமூகங்களும் கல்வி கற்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. ஆனாலும் இலங்கை போன்ற நாடுகளில் இலவச கல்வி நடைமுறையில் உள்ள போதிலும் அனைத்து மாணவர்களும் கல்வியின் ஊடாக உச்ச பயனை பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. மாறிவரும் உலகில் அனைத்து பிள்ளைகளும் இத்தகைய கல்வியை பெற்றுக் கொள்வதிலும் சவால்கள் உள்ளன. குறிப்பாக தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் நவீன மாற்றங்கள் கிராம நகர மாணவர்களிடையே நீண்ட இடைவெளியை உருவாக்கி விடுகின்றன. இதனால் நகர்ப்புற மாணவர்கள் பெறுகின்ற கற்றல் திறன்களை விட மிகவும் குறைவான கற்றல் திறன்களையே கிராமப்புற மாணவர்களுக்கு கிடைக்கின்றன. இது கல்வி சமத்துவமின்மையை அதிகரித்து வருகின்றது. சமூக பொருளாதார நிலைகளில் ஏற்றத்தாழ்வுகளை அதிகரிக்கும் நிலையாக இது வளர்ந்துள்ளது. இந்நிலையில் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கல்வி எதிர்கொள்ளும் முதன்மையான சவால்களில் ஒன்றாக தொழில்நுட்ப இடைவெளி உள்ளது. டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் கல்வியில் தவிர்க்க முடியாத தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளன.
நிகழ்நிலை வகுப்புகள், எண்ணிம நூலகங்கள், கல்வி செயலிகள், செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கற்றல் முறைகள் போன்றவை கல்வியை புதிய பாதைக்கு கொண்டு செல்கின்றன. இதனூடாக குறித்த ஒரு நாட்டில் இருந்தே வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கற்பதற்கான சூழலும் உருவாகியுள்ளன. மாணவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று கல்வியை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் மாணவர்கள் தரமான கல்வியை பெறுவதிலும் தொழில் உலகிற்கு ஏற்ப திறன்களை வளர்ப்பதிலும் சவால்கள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக கிராமப்புறங்களில் வாழும் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். ஏற்கனவே பொருளாதார ரீதியில் பின்தங்கிய நிலையில் வாழும் மாணவர்கள் டிஜிட்டல் கல்வியை பெறுவதில் இருந்து விலக்கப்படுகின்றனர். நவீன தொழில்நுட்ப திறன்களை விரைவாக கற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவதனால் கல்வியில் எதிர்பார்க்கும் முன்னேற்றத்தினை இவர்கள் அடைவதில் சாத்தியமற்ற நிலையே உள்ளது. இது சமூக சமத்துவமின்மையை தீவிரப்படுத்துகின்றது. அடுத்ததாக கல்வியில் நிலவி வரும் மனப்பாட கற்றல் மற்றுமொரு சவாலாக உள்ளது. கல்வி முறையானது பரீட்சைகளை மையமாக கொண்டு காணப்படுவதனால் குறித்த பரீட்சைகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற இலக்கில் மாணவர்களும் மனப்பாடம் செய்து வெற்றியடைந்து விடுகின்றனர். இதனால் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் எதிர்பார்க்கப்படும் விமர்சன சிந்தனை, பிரச்சினை தீர்க்கும் திறன், படைப்பாற்றல், புத்தாக்க திறன் போன்ற எண்ணோரான திறன்கள் இத்தகைய மாணவர்களிடம் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. இதனால் சுயமாக சிந்திக்கவும், கேள்வி கேட்கவும், புதிய சிந்தனைகளை உருவாக்கவும் பயப்படுகின்றனர். கல்வி உயிரற்ற தகவல்களின் தொகுப்பாக மாறும்போது மனிதரின் சிந்தனை ஆற்றல் மங்கி போகின்றது என்பது யதார்த்தமாகும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கு இடையிலான இடைவெளி அதிகரித்து வருவதனால் மாணவர்கள் உயர்கல்வியை பெற்றிருந்தும் தொழிற் சந்தைக்கு ஏற்ப தேவையான நடைமுறை திறன்கள் இல்லாத நிலையே அதிகளவில் உள்ளது. இதன் விளைவாக பட்டதாரி மாணவர்களின் வேலைவாய்ப்பின்மை அதிகரிக்கின்றது. கல்வி நிறுவனங்களில் கற்பிக்கப்படும் பாடத்திட்டங்கள் தொழில் உலகின் தேவைகளுடன் பொருந்தாத நிலையிலேயே இன்றளவும் உள்ளன. தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கும் நிலையில் பாடத்திட்டங்கள் போதுமான மாற்றங்களை உள்வாங்காமல் இருப்பதனால் பயனற்ற கல்வி என்ற மனோநிலை உருவாகி விடுகின்றது. இதனால் பல மாணவர்கள் பல்கலைக்கழகம் வரையான கல்வியை பெற்றிருந்தும் வேலை உலகில் முகங்கொடுக்க முடியாமல் உள்ளனர். ஆதலால் கற்பித்தல் முறைகள் மாற்றியமைக்க வேண்டும். மேலும் ஆசிரியர் மையப்படுத்தல் கல்வி தொடர்ந்தும் நிலவி வருகின்றது. இது தவிர மாறிவரும் தொழில்நுட்ப உலகிற்கு ஏற்ப ஆசிரியர்கள் தங்களது திறன்களை வளர்த்து கொள்ள முடியாதவர்களாகவும் மாற்றத்தினை எதிர்கொள்ள முடியாதவர்களாகவும் இருக்கும் பட்சத்தில் கல்வியில் வெற்றியடைய முடியாது.
சிறந்த மாணவர்களை உருவாக்கும் பொறுப்பு ஆசிரியர்களிடமே இருக்கின்றது. மாணவர்களிடையே சிந்தனை கிளறல் மூலம் புதிய சிந்தனைகளை உருவாக்கும் ஆற்றல்களை ஆசிரியர்கள் கொண்டிருப்பது அவசியமாகும். வகுப்பறைகள் வெறும் விரிவுரைகளாக அமையாது மாணவர்களை மையப்படுத்திய கற்றல் முறைகளை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் பல ஆசிரியர்களுக்கு புதிய கற்பித்தல் முறைகள், டிஜிட்டல் கருவிகள், மாணவர் மைய கற்றல் அணுகுமுறை ஆகியவற்றில் போதிய பயிற்சி இன்மையே காணப்படுகின்றது. இது கல்வியின் குறைபாடாகவே கருதப்படுகின்றது. இன்றைய ஆசிரியர்கள் வழிகாட்டியாகவும் ஊக்குவிப்பாளராகவும் கற்றல் செயற்முறையின் துணைவராகவும் செயற்பட வேண்டிய நிலையில் உள்ளனர். இதற்கு ஏற்ப பயிற்சி மற்றும் ஆதரவு இல்லாத போது ஆசிரியர்களும் சவால்களை எதிர்கொள்கின்றார்கள். மாணவர்களின் மனநலன் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கல்வியுடன் தொடர்புடைய மிக முக்கியமான விவகாரமாக மாறியுள்ளது. கடுமையான போட்டி, பெற்றோரின் அதிக எதிர்பார்ப்பு, பரீட்சை அழுத்தம், சமூக ஊடகங்களின் தாக்கம், எதிர்காலம் குறித்த அச்சம் ஆகியவை மாணவர்களுக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்கின்றன. இந்நிலையில் கல்வி கற்பது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான கற்றலாக இல்லாது சுமையாக மாறும்போது மாணவர்களின் எதிர்காலம் மற்றும் கற்றல் ஆர்வம் பாதிப்படைகின்றது. மனநல பாதிப்புகள் மாணவர்களின் கற்றல் திறனை மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கை முழுவதையும் பாதிக்கக்கூடியது என்பதை கவனத்திற்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த சவால்களை எதிர்கொள்ள கல்வியில் அடிப்படை மாற்றங்கள் தேவைப்படுகின்றன. முதன்மையாக திறன் அடிப்படையிலான கல்வி முறை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். பாட அறிவுடன் சேர்ந்து தொடர்பு திறன், குழுவேலை, தலைமைத்திறன், விமர்சன சிந்தனை, தொழில்நுட்ப அறிவு, வாழ்க்கை திறன்கள் ஆகியவை கல்வியின் ஓர் அங்கமாக இணைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாணவரும் ஒரே மாதிரியானவர்களாக இல்லை என்பதை கல்வி அமைப்பு உணர வேண்டும். இவர்களின் தனித்திறன்களை கண்டறிந்து அவற்றை வளர்க்கும் சூழலை உருவாக்குவது கல்வியின் முக்கிய பொறுப்பாக இருக்க வேண்டும். டிஜிட்டல் சமத்துவத்தை உறுதி செய்வது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு கல்வியின் அடிப்படை தேவையாகும். இணைய வசதி, கணனி வசதி போன்ற சாதனங்கள் சிலருக்கான சலுகையாக இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய அடிப்படை வசதிகளாக மாற வேண்டும். அரசு மற்றும் தனியார் துறை இணைந்து கிராமப்புறங்களில் டிஜிட்டல் கல்வி மையங்களை அமைத்தல், குறைந்த செலவில் இணைய வசதிகளை வழங்கல், மாணவர்களுக்கு சாதனங்கள் வழங்கல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
தொழில்நுட்பம் கல்வியில் சமத்துவத்தை உருவாக்கும் கருவியாக மாற வேண்டுமே தவிர வேறுபாட்டை அதிகரிக்கும் காரணியாக அமையக்கூடாது. அடுத்து ஆசிரியர் மேம்பாடு கல்வி சீர்திருத்தத்தின் முதுகெலும்பாகும். ஆசிரியர்களுக்கு தொடர்ச்சியான பயிற்சிகள், புதிய கற்பித்தல் உத்திகள், டிஜிட்டல் தொழில்நுட்ப பயன்பாடுகள், மாணவர் மைய கற்றல் முறைகள் ஆகியவற்றில் திறன் வளர்ப்பு அவசியம். ஆசிரியர் தானே ஆயுள் முழுவதும் கற்றுக்கொள்வோராக மாறும்போது மட்டுமே மாணவர்களையும் அதே பாதையில் வழிநடத்த முடியும். அதே நேரத்தில் ஆசிரியர்களின் சமூக மரியாதை, தொழில்முறை பாதுகாப்பு, நியாயமான ஊதியம் ஆகியவையையும் உறுதி செய்யப்பட வேண்டும். பரீட்சை முறைகளிலும் அடிப்படை மாற்றங்கள் தேவை. ஒரே ஒரு தேர்வின் அடிப்படையில் மாணவரின் திறனை மதிப்பிடும் நடைமுறை மாற்றப்பட வேண்டும். தொடர்ச்சியான மதிப்பீடு, முன்திட்ட பணிகள், குழுவேலை, செயன்முறை கற்றல், நடைமுறை தேர்வுகள் போன்றவை கல்வியில் முக்கிய இடங்களை பெற வேண்டும். இவை மாணவர்களின் முழுமையான வளர்ச்சியை மதிப்பிட உதவுகின்றன. மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கையின் இலக்காக மாறாமல் கற்றல் ஒரு தொடர்ச்சியான பயணமாக மாற வேண்டும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் கல்வி வேலைக்கான மனிதரை மட்டும் உருவாக்கும் அமைப்பாக இல்லாமல் வாழ்க்கைக்கான மனிதரை உருவாக்கும் அமைப்பாக மாற வேண்டும். மனித மதிப்புகள், சமூக பொறுப்பு, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, ஒழுக்கம், கருணை, சகிப்புத்தன்மை ஆகியவை கல்வியின் அடிப்படை கூறுகளாக இணைக்கப்பட வேண்டும். அறிவு வளர்ச்சியுடன் சேர்ந்து மனிதநேய வளர்ச்சியும் நிகழ வேண்டும். அப்போதுதான் கல்வி ஒரு சமூக மாற்ற சக்தியாக மாறும். இறுதியாக, கல்வி என்பது ஒரு நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் மிக பெரிய சக்தியாகும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் சவால்களை உணர்ந்து அவற்றுக்கு ஏற்ப தீர்வுகளை துணிச்சலுடன் நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே கல்வி சமத்துவமான, மனிதநேயமிக்க, முன்னேற்றமடைந்த சமூகத்தை உருவாக்கும். புதுமையை வரவேற்கும் அதேவேளை மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அனைவரும் தரமான கல்வி என்ற இலக்கை அடைவதே இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் கல்வியின் உயர்ந்த நோக்கமாக இருக்க வேண்டும். நன்றி.